தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு இரவு ஒரு 7:30 மணி அளவுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் பெருசாக மழை இல்லை, இது நம்ம எதிர்பார்த்தது தான். தமிழ்நாட்டில் அடுத்த வரக்கூடிய நாட்களுக்கும் குறிப்பாக இந்த மாதம் பெருசாக மழை இருக்காதுன்னு நம்ம வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கோம். இதே டைமில் நம்ம வந்து இன்னொரு விஷயம் பார்க்கணும். அதாவது தென்மேற்கு பருவமழை இந்தியாவில் இந்த மாதம், அதாவது இன்னொரு 2 வாரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக விலக தொடங்க போகுது. அது எப்போதுலேருந்து இந்த ஒரு நிகழ்வு இருக்க போது, தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்கள் வானிலை எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவமழை தொடக்கம் எப்போது இருக்கலாம், தற்போதைய கணினி சார்ந்த கணிப்புகள் என்ன காண்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு விளக்கங்கள் தான் இருக்க போது. வடகிழக்கு பருவமழை பற்றி ஒரு விரிவான தகவல் இந்த மாத இறுதியில் கொடுக்கப்படும். அதாவது ஒரு செப்டம்பர் 25, 20க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அறிக்கை இருக்கக்கூடும். இப்போதைக்கு இந்த வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்க போகுதுங்கிற ஒரு அறிவிப்பு இந்த ஒரு வீடியோ பதிவில் இருக்க போது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்ல வரக்கூடிய தகவல் உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்திருக்க நண்பர்களும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் வடகிழக்கு பருவமழை தொடங்க போது நம்மளுடைய தினசரி வானிலை வீடியோ பதிவுகள் உங்களுக்கு வரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ பதிவுகள் எல்லாம் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். தென்னிந்தியாவில் நம்மளுடைய ஆந்திரா மாநிலத்தில் ஹைதராபாத் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழையை வெளுத்து வாங்கியதுன்னு சொல்லலாம். கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் ஆந்திராவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த ஒரு வெள்ளப்பெருக்கில் 30க்கும் மேற்பட்ட உயிர் பலி ஏற்பட்டது. பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ள சூழ்நிலை, அதாவது பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம் ஆந்திராவில். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரமான மழை நம்முடைய ஆந்திராவில் காணப்பட்டது, தென்னிந்தியாவில், அதாவது கடந்த வாரம் வரைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வறட்சியான நிலை காணப்படுகிறது. இப்போதைக்கு பெருசாக மழை வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்தியா பகுதியில் எங்கேயுமே இல்லை, தமிழ்நாட்டிலையும் இல்லை, அதே போல் கேரளாவிலையும் இல்லை, நம்ம கர்நாடகம், ஆந்திரா எங்கேயுமே வந்து இப்போதைக்கு பெரிய அளவுக்கு மழை வாய்ப்பானது இல்லை. இந்த நேரத்தில் தென்மேற்கு பருவமழை வருகின்ற, அதாவது செப்டம்பர் 16, 17 தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய பகுதியிலிருந்து படிப்படியாக விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதை தான் நீங்கள் இந்த ஒரு மேப்பில் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது நம்மளுடைய பச்சை கலரில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் ஈரப்பதம் நிறைந்த இடங்கள், அதாவது பருவமழை நீடிக்கக்கூடிய இடங்கள். இதே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே காக்கி கலரில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பருவமழை விலகி ஒரு வறண்ட வானிலை நீடிக்கக்கூடிய இடங்களை தான் நம்ம வந்து காமிச்சிருக்கோம். அந்த இடங்களை கோடிட்டு காமிச்சிருக்கோம். இதை நீங்கள் பார்த்துக்கும் போது தெரிய வரும். இந்த நேரத்தில் செப்டம்பர் 2வது வாரத்தில் 3வது வாரத்தில் தென்மேற்கு பருவமழை விடைபெற தொடங்குதுன்னா தமிழ்நாட்டுக்கு எப்போது விடைபெற தொடங்கும்னு வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் பல இருக்கும். அதாவது படிப்படியாக விடைபெறும் போது குறிப்பிட்ட சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தென்னிந்தியா பகுதியில் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் தென்னிந்தியா பகுதியில் நீடிக்கும். அக்டோபர் முதல் வார இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிலையும் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது தற்போதைய வாராந்திர வானிலை படிவங்கள் அனைத்தும் நம்மளுடைய அக்டோபர் மாதம் ஒரு 10-15 தேதிக்கு மேலே வந்து 10ஆம் தேதியிலேருந்து அந்த 25ஆம் தேதிக்குள்ளே 20ஆம் தேதிக்குள்ளே, அதாவது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயல்பாக வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தொடங்கக்கூடிய காலகட்டம்னா 25ஆம் தேதிக்கு மேலே 31ஆம் தேதிக்குள்ளே, இந்த 20ஆம் தேதிக்கு மேலே தொடங்கக்கூடிய பருவமழையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பான காலகட்டங்களில் தொடங்கக்கூடிய பருவமழைன்னு சொல்லலாம். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக முன்னதாகவே ஒரு 5 நாட்கள் 10 நாட்கள் முன்னதாகவே ஒரு 10ஆம் தேதிக்கு மேலே, குறிப்பாக அந்த 15ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதிக்குள்ளே தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தற்போதைய கணினி சார்ந்த கணிப்புகள் காண்பிக்கிறாங்க. ஆனால் இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்குங்கிற அறிக்கை நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா இப்போதைக்கு கணினி சார்ந்த கணிப்புகள் பல்வேறு தகவல், அதாவது ஒரு பாசிட்டிவாக ஒரு எதிர்மறையாகவும் கொடுக்குது, ஒரு சாதகமான நிலையிலையும் கொடுக்கறதுனால இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை எந்த அளவுக்கு மழை இருக்குங்கிறத அந்த ஒரு டீட்டெயில்ஸ் கொடுக்காம எப்போது தொடங்க போகுது, எத்தனை நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்மேற்கு பருவமழை காலம் இருக்க போதுங்கிறத நம்ம வந்து கொடுத்துருக்கோம். தற்போதைய இந்த ஒரு வாராந்திர வானிலை படிவங்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் குறிப்பாக இந்த அக்டோபர் முதல் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஒரு 10ஆம் தேதி 8ஆம் தேதி வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகிற மாதிரியும், இதனால் நம்மளுடைய தமிழ்நாடு, ஆந்திரா, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகம் உள்ளிட்ட இடங்கள்லாம், இலங்கை உட்பட இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்குற மாதிரியும் கணினி சார்ந்த கணிப்புகள் காண்பிக்கிறாங்க. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ECMF European மாடலும் சரி, குளோபல் மாடலும் உலக அளவில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரத்தில் தென்மேற்கு பருவமழை முற்றிலும் முடிந்து வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்பு சாத்தியங்களை அதிகமாக காண்பிச்சிருக்காங்க. அதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வரைபடத்தில் நம்ம வந்து காமிச்சிருக்கோம். இடைப்பட்ட காலத்தில், அதாவது இந்த செப்டம்பர் மாதம் பெருசாக தமிழ்நாட்டுக்கு மழை இல்லை. அதாவது குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும்தான் மழை பெய்யுமே தவிர பரவலான நல்ல மழைக்கான வாய்ப்புகள் போன மாதம் மாதிரி இந்த மாதம் இருக்காது. இதே தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் இறுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட வெப்பச்சலன மழை, இந்த தென்மேற்கு பருவமழை முடிவு பெறக்கூடிய காலகட்டங்களில் இந்த காற்றுடைய வேறுபாடு காரணமாக வெப்பச்சலன மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நம்ம வந்து இந்த மாதம் மழை எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பெருசாக மழை வாய்ப்பு கிடையாது, இருந்தாலும் மாத இறுதியில் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். கூடிய சீக்கிரம் வடகிழக்கு பருவமழையில் எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறும், எப்படி மழை இருக்கலாங்கிற ஒரு அறிக்கையோட மீண்டும் சந்திப்போம். அடுத்த ஒரு வீடியோ பதிவு மிகவும் ஒரு தெளிவான விளக்கங்களோட ஒரு வீடியோ பதிவு ஏற்படும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதாந்திர வானிலை படிவங்கள் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகும். அதாவது அடுத்த 6 மாதம் எப்படி இருக்கும், 3 மாதம் எப்படி இருக்குங்கிற ஒரு அப்டேட்டோட அப்டேட் ஆகும். அந்த ஒரு அப்டேட்டில் வடகிழக்கு பருவமழை குறித்து எப்படி இருக்குது, அந்த ஒரு மாடல்ஸ் கணினி சார்ந்த கணிப்புகள் எப்படி காண்பிக்குங்கிறத ஒரு தகவலோடு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் சந்திப்போம். இதோடு அந்த ஒரு வீடியோ பதிவை முடிச்சுக்கிறோம். உங்களுடைய கேள்விகளை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் அந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.